எட்டயபுரம் குட்டிங்க. எட்டயபுரம் ஆடு நல்லா ஒரிஜினல் ஆடா இருக்கு. எட்டயபுரம் புளியம்பூர் ஆடுன்னு சொல்லக்கூடிய ஆடு. நல்லா ஆடு ஆடு மட்டும் நிற்கிறேன். 12 ரூபா வரைக்கும் சொல்லுவாங்க அந்த ஆடு. நல்லா புளியம்பூர் ஆடு தான். புளியம்பூர் எட்டயபுரம் புளியம்பூர் ஆடுன்னு சொல்லக்கூடிய ஆடு. 11 ரூபா வரைக்கும் கேள்வி இருக்கு. ரெண்டு, ஒரு ஆடு ரெண்டு குட்டியும் கிடக்கணும். 12 தான் நிற்கும். என்ன ரேட்னு கேட்போம். வணக்கம்ண்ணே, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்ண்ணே.
ஒரு ரெண்டு பேரு.
ஆடு ரெண்டு குட்டியா வச்சிருக்கிய? குட்டியெல்லாம் குட்டி குட்டி ஆட்டோட குட்டி தானே?
ஆமா, இந்த ஆட்டோ ரெண்டு பேரா இருக்கு.
ரெண்டு டாப் குட்டியா நல்ல சூப்பர் குட்டியா வச்சிருக்கீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
ஆடு நல்லா சரியான ஆடா வச்சிருக்கிய.
ஆடு போற பிள்ளாடு போற மாதிரி.
போர் மாதிரி மறி ரெண்டுக்கும் என்ன ரேட் சொல்லுது? இல்ல மொத்தமா சேர்த்து தான் சொல்லுவீங்களா?
மொத்தமா 35 ரூபாய் ஒண்ணு.
மொத்தமா 35 ரூபா சொல்லுதிய. ஒரு ஆடு பிளஸ் ரெண்டு கடா குட்டி.
கிடாக்குட்டி
கடா குட்டியுமே 16,000 ரூபாய்க்கு மேல பெறும். 8 8 16 ரூபாய்க்கு மேல பெறும்.
19 ரூபாய்க்கு கேட்டாங்க.
19 ரூபாய்க்கு கேட்டாங்க.
ஆமா, ரெண்டு கிடாக்குட்டி கிடாக்குட்டியை கேட்டாங்க.
கேள்வி 19 ரூபாய்க்கு இருக்கு கேட்டாங்க. கடா குட்டி வச்சிருக்கீங்க.
நான் செட்டா தான் கொடுக்கணும்னு
ஆடு எத்தனை பல்லு? எத்தனை பல்லு ஆடு?
பல்லு கடக்க வந்துச்சு.
கடை சேர்ந்துருச்சு. கடை சேர்ந்த ஆடு.
ஆடு
ஆடு முட்டியும் சேர்த்து பரவாயில்லாம ரேட் சொல்லி ஃபைனலா எவ்வளோனா விடலாம்?
ஒரு 31 ரூபானா விட்டுடலாம்.
31 ரூபானா விட்டுறலாம்.
விட்டுடலாம்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்ல.
ஆடு பால் வர்க்கம்னா எப்படிண்ணே?
நல்ல நல்ல பால்ச்சரமான ஆடு.
அதான் குட்டி நல்லா வளர்த்துருக்கு.
குட்டி எப்படி இருக்கு?
நல்லா சூப்பரா வளர்த்துருக்குண்ணே. நல்லா குட்டி ரெண்டு குட்டியுமே நல்ல சாப்பிட்ட மாதிரி நல்லா நீட்டு போக்கு, நல்லா கொடியாட்டு குட்டி மாதிரி.
நல்லா சாத்த மாதிரி இருக்கா?
கொடியாட்டு குட்டி தான்.
இல்ல, விளையாடி குட்டியா?
கொடியாட்டு குட்டி தான்.
8,000 தாண்டு தான்.
எட்டாயிரம் ஆட்டோட சேர்ந்தது. எட்டாயிரம் ஆட்டோட சேர்ந்து கரும்பூர் ஆடுன்னு சொல்லக்கூடிய ஆடு தான் நான் வச்சிருக்க ஆடு.
போராடு.
போற ஆடு. ஆறு பல்லு தானே சேர்ந்திருக்கு?
ஆமா.
இல்லப்பா கல் படம் சேர்ந்துட்டா?
இல்ல இல்ல,
ஆறு பல்லு சேர்ந்திருக்கு. ஆறு பல்லு சேர்ந்திருக்கு. தலைகள் சந்தைகள் நிலவரங்கள் இன்னைக்கு எப்படி? குட்டிகள் வியாபாரங்கள் எப்படி?
நல்லா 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 போய்கிட்டு இருக்கு.
நல்லா போய்கிட்டு இருக்கு.
நல்லா போய்கிட்டு இருக்கு.
நல்லா போய்கிட்டு இருக்கு. குட்டிகள்
அதான் இன்னைக்கு ஆடே சம்சேர் ஆடே வரல.
சம்சாரி ஆடே வரல.
வரல.
நல்லா ஆடு வியாபாரங்கள் நல்லா இருக்குன்னு பாருங்க.
பாரு பாரு.
பாருங்க ஐயா, ஆடு குட்டி நல்ல இதா இருக்கு. நல்ல ஆடா வச்சுட்டா நல்ல குட்டி, நல்ல சூப்பர் குட்டிக்கே ஆட்டம் வாங்கலாம். ரெண்டு குட்டிக்குமே ஆட்டம் வாங்கலாம்னா நல்ல ஆடு, நல்ல குட்டி வச்சிருக்கு.
எனக்கு
ஒரு ஆடு ரெண்டு குட்டி கிடக்குண்ணே. ஒரு ஆடு ரெண்டு குட்டி. ஆடு என்ன இருக்கு, ரெண்டு குட்டி.
வேற ரெண்டு குட்டி சுத்த கருங்குட்டி ஆடு, சுத்த கருத்த ஆடு, சுத்த கருத்த குட்டி ஆடும் நல்ல சுத்த கருத்த ஆடு தான். ரேட் அகனக்குதான் சொல்லுவாரு. என்ன ரேட் சொல்லுவாருன்னு கேட்போம். ஐயா என்ன ரேட் சொல்றீங்க?
11 ரூபா சொல்லுவோம்ண்ணே.
11 ரூபா சொல்லுவீங்க.
ஆமா.
ஃபைனல் எவ்வளவுன்னா விடலாம்?
ஃபைனல் 10 ரூபான்னு வைப்போம்.
10 ரூபான்னா விட்டுரு. பல் சேர்ந்துருச்சா? பல் சேரலையா?
கேரளாண்ணே.
பல் சேரல. குட்டி போட்டு எத்தனை நாள் இருக்குண்ணா?
ஒரு வாரம் ஆச்சு.
ஒரு வாரம் ஆச்சு. பல்லு எத்தனை பல்லு?
பல்ல 6 பல் போட்டு.
6 பல்லு போட்டேன். 6 பல்லு ஆடு. ரேட் இன்னைக்கு சந்தைகள் எப்படி இருக்கு? கிடாய்கள் விற்பனைகள் எப்படி இருக்கு? ஆடு இன்னைக்கு மோசம் தான்.
பயங்கர மோசமா இருக்கு. இன்னைக்கு யார் இருந்தாலும் இது மாதிரி வாங்கலாம்.
மாதிரி வாங்கலாம்.
ஆமா.
அந்த லெவலுக்கு இன்னைக்கு ரொம்ப சீப்பா தான் இருக்கு ரேட்.
ஆமா.
சரி சரி, ரொம்ப நன்றி. சரி, நம்ம ஆடு மாதிரியும் சேர்த்து 11 சொல்லி 10 விட்டுருவோம் அப்படின்னு சொல்லுவாப்புல. நல்ல மாதிரி நல்ல ஆடு, ஆடு நல்லா இருக்கு. ஆனா ரெண்டுமே பெட்ட குட்டின்னு, குட்டி ரெண்டும் பெட்ட குட்டி. குட்டி சொல்லிருந்தா பெட்ட ரெண்டு ஒரு பெட்ட குட்டிகள். ஆனா குட்டிகள் ரெண்டும் சேர்த்த கருத்த குட்டிகள் தான். ஆமா, கருத்த குட்டிகள், சூப்பர் குட்டிகளா போட்டிருக்காப்புல.
கொண்டு போயிட்டு
நல்ல கன்னியாடா வச்சிருக்கா, அண்ணன் வச்சிருக்கா. கன்னியாடா கன்னியாடா வச்சிருக்கா. விலை மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு விலையை மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லுவாங்க.
காவெட்டு சிறை பால் இருக்கத்தான் செய்யும்.
ஆடு நல்ல கன்னி ஆடுன்னு சரியான ஆடா வச்சிருக்கா. கன்னி ஆடு நல்ல நல்லா சத்து பிடிச்ச ஆடு, நல்ல ஆடா தான் இருக்கு. பல்லு 40 செக் பண்ண 4 பல்லு தான். 4 பல்லு 6 பல்லு சேரல இன்னும். நான் பல்லு ரெண்டும் 4 பல்லு நல்லா சேர்ந்துட்டு நான் 2 பல்லு சேரத கண்டிஷன்ல இருக்கு. கேட்போம், அவுட்டு கேட்போம், பல்லு எப்படி இருக்கு என்னன்னு கேட்போம். அண்ணா வணக்கம்ண்ணே. ஐயா வணக்கம். வணக்கம் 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 வணக்கம். ஆடு என்ன ரேட் சொல்லுவியா?
ஆடு ஒரு 14,000 தான் சொல்றேன்.
14 பால் கன்னி ஆடு.
நல்ல பால் கன்னி ஆடு. ஆமா,
பால் கன்னி ஆடு.
பால் கன்னி ஆடு.
எத்தனை பல்லு பட்டு?
இது 6 பல்லு தான்.
6 பல்லு ஆயிடுச்சு. 6 பல்லு சேர்ந்து. குட்டி உண்டானே?
குட்டி இல்ல, ஆடு காவட்டு சென்னை சென்னை.
குட்டி இல்ல. காவட்டி சேலை. எவ்வளவு ரூபா சொல்லுவீங்க?
14,000 சொன்னேன்.
14 சொல்லுவீங்க.
ஆமா,
ஃபைனல் எவ்வளவு ரூபா?
ஒரு 500 ரூபா குறைச்சு விடலாம். அவ்வளவுக்குள்ளதான் நிக்க. ஆமா, ரொம்ப எட்டி சொல்லல.
பால் எப்படி இருக்கு? பால் இருக்கு.
அழகா குட்டி வளர்க்கும்.
அழகா குட்டி.
ரெண்டு மாதிரி தான் வேணும். அதுக்காக பொய்யெல்லாம் கிடையாது. குட்டி அழகா இருக்கும், வளர்க்கும்.
அழகா இருக்கும். இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
நல்ல பொருளுக்கு நல்ல விலை.
நல்ல விலை.
ஆமா, நல்ல பொருளுக்கு நல்ல விலை.
நல்ல விலை.
ஆமா, கீழே மைக் வேலையெல்லாம் போகும்.
சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. ரொம்ப நன்றிண்ணே.
இன்னைக்கு யாருதான் பேட்டி? ஃபர்ஸ்ட் பேட்டி அடுத்த பட்டையனூருக்கு.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும், சொல்லுங்க.
ஒரு கடா வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாயா.
இது என்ன ரக கடாண்ணே?
ஏ இது வந்து பொட்டுல கிராசியா.
பொட்டுல கிராஸா?
ஆமாயா.
என்ன ரேட் சொல்லுதியா?
ஏயா 9 ரூபா சொல்லுங்கய்யா.
9 ரூபா சொல்லுதியா?
ஆமாயா.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க?
ஏ 8 மாசம் இருக்கியா?
8 மாசம் இருக்கும்.
ஆமாயா.
எத்தனை கிலோ கறி சேரும்?
ஏன் 12 கிலோ இருக்குங்கய்யா.
12 கிலோ இருக்கும்.
ஆமாயா.
கோயில் வளர்த்து கட்டுறதுக்கு ஆகும்.
அழகா ஆகுங்கய்யா.
அழகா இருக்கும். அழகா ஆகும்.
ஆமாயா.
எத்தனை மாசமா இருக்கும்? எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
8 மாசம்.
8 மாசம் சொன்னீங்க.
ஆமாயா.
கிடாய் எவ்வளவு விடலாம்?
ஒரு 9 ரூபா கொடுத்துருவோம்.
9 ரூபா கொடுத்துருவேன். அண்ணா, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சுப்பிரமணியபுரம், தென்காசி மாவட்டம் சுப்பிரமணியபுரத்துல இருந்து.
தென்காசி மாவட்டம் சுப்பிரமணியபுரம். சனிக்கிழமை நடைபெறும். சனிக்கிழமை நடைபெறும். காலையில
காலையில 6 மணி.
6 மணிக்கு ஆரம்பிச்சிடும். எத்தனை மணிக்கு சந்தை?
காலையில 10 மணி வரைக்கும் இருக்கும்.
10 மணி வரைக்கும் இருக்கும். கடை டாப் கடாய சந்தையில வந்து டாப் கடா வாங்கிருக்கீங்க. சந்தையிலே நல்லா டாப் கடா வாங்கிருக்கீங்க. என்ன ரேட் சொன்னாங்க?
ஆமாண்ணே. 29 சொன்னாங்க, 25 முடிச்சிருக்கோம்.
29 சொல்லி 25 முடிச்சிருக்கீங்க.
ஆமா.
எங்க கொண்டு வரீங்க? எந்த பட்சம் கொண்டு போறீங்க?
இது கோயில் கூட.
கோயில் கடை கொண்டு போறீங்க. நல்லா நல்லா நல்ல உயரமான கடாயா வாங்கிருக்கீங்களா?
ஆமா.
இந்த கடா எத்தனை மணி அவங்களே கடா வச்சுவாங்க, உடிப்பாங்க. எத்தனை பல்லு கடாங்க?
இது 5 புள்ளி சேர்ந்துருக்கு.
பல்லு சேர்ந்துருச்சு.
ஆமா.
பல்லு கடை சேர்ந்துருச்சு.
ஆமா. சரி, அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம்.
வந்துரும்.
ஆமா.
அதுல ரைட்டு.
அது நல்ல
எத்தனை கிலோ இருக்கும் உங்களோட கணிப்பு?
32 கிலோ இருக்கும்னு ஒரு மதிப்பு.
32 கிலோ இருக்கும் ஒரு மதிப்பு.
ஆமா.
ரைட்டா. நமக்கு பாம்பு கோயில் பக்கத்துல இருக்கிறாங்க. பாம்பு கோயில் சந்தைக்கு
அங்க ஒரு வேலையை வெளியில வேலை ஆமா.
பாத்துருக்கீங்க. எல்லாம் முடியாம இங்க எல்லாம்
அங்க எல்லாம் குட்டி வரும். இங்கேயும்
வரும்.
இங்க கொஞ்சம் வெள்ளத்துல வந்தா வாங்கலாம்.
வந்து வாங்கலாம்.
ஆமா.
நீங்க வாங்கினதுல நல்லா டாப் குட்டியா அண்ணன் வாங்கியிருக்காப்ல. நல்லா சூப்பர் கடா. அண்ணன் கோயிலுக்கு தான் வாங்கியிருக்காப்ல. நல்ல கடாயா வாங்கியிருக்காப்ல. ரேட்டு ஃபைனலா முடிஞ்சு எவ்வளவு சொன்னீங்க?
25 முடியுது.
25 முடிஞ்சிருக்கு. ரைட். நம்மளுக்கு ரேட்டு எப்படி பொருத்தமா இருக்கா? அப்படி பொருத்தமான ரேட்டு.
பொருத்தமா.
விலைகள் அப்புறம் எவ்வளவு ரூபாய்க்கு
நார்மலா போனா 28 வரைக்கும் போகும்.
28 வரைக்கும் போகும். அப்புறம் ஒரு 3000 ரூபாய் கம்மியான ரேட்ல வாங்கிருக்கீங்க.
ஆமா.
ஆனா அப்புறம் உங்களுக்கு கறிக்கடை வச்சிருக்கீங்க.
நாங்க கறிக்கடை வச்சிருக்கோம்.
அண்ணா நல்லா சூப்பர் ஆடா வச்சிருக்காப்புல. ஆமா, நல்ல ஆடா வச்சிருக்காரு. ஆட்டை கேட்போம், என்ன ஆடு அப்படிங்கிறதையும் கேட்போம். கேட்டுக்கிட்டு ரேட்டையும் விலையும் கேட்போம் அண்ணன்ட்ட. நல்ல சரியான ஆடா இருக்கு. நல்ல சத்துள்ள ஆடு, நல்ல கால் கணத்துல இருந்து எல்லாம் கிளீனா இருக்கு. அண்ணா சொல்லுங்க அண்ணா, இது என்ன ஆடுண்ணே?
சொல்லுங்க.
என்ன ரக ஆடுண்ணே?
நம்ம நாட்டாடுதான் ஐயா.
இது நம்ம நாட்டு ஆடுதான்.
நாட்டாடுதான் ஐயா.
ஆனா நல்ல கொடி ஆடு மாதிரி நல்லா நீட்டு உயரமா இருக்கு.
இருக்கு. ஆனா இப்ப நம்ம நாட்டாடுதான் ஐயா.
நாட்டு ஆட்டோட பீரியட் தான்.
ஆமா ஆமாய்யா ஆமாய்யா.
ஆமாய்யா.
என்ன ரேட் சொல்லுதிய?
ஐயா 12.5 சொன்னேன்.
12.5 சொல்லுதிய.
ஆமாய்யா.
ஃபைனலா எவ்வளவுனா விடலாம்னு?
ஐயா ஒரு 11 ரூபானா விட்டுருவோம் ஐயா.
11 ரூபான்னு விட்டுருவீங்க.
விட்டுருவோம். ஆமாய்யா.
இன்னைக்கு சந்தை நிலவரங்கள் எப்படி இருக்கு?
அந்த நேரமும் பரவாயில்லையா, நார்மலா இருக்கு.
பரவாயில்ல, நார்மலா இருக்கு.
ஆமாய்யா.
இது எப்படி பல்லு சேர்ந்துட்டா?
ஆமாய்யா, பால் சேர்ந்ததாய்யா.
இப்ப பால் வர்க்கங்கள் எப்படி இருக்கு?
பால் நல்லா இருக்கும் ஐயா.
நல்லா இருக்கும்.
பால் நல்லா இருக்கும்.
ஆடை பார்க்கவே தெரியுது, ஆடை பார்க்கவே நல்ல சத்தான ஆடா இருக்கு.
ஆமா. ம். ஆமாய்யா ஆமாய்யா.
குட்டிகள் உண்டானே இதுக்கு?
குட்டி இல்லையா, குட்டி இல்லாம தான் வாங்கினேன்.
குட்டி இல்ல, குட்டி இல்லாம தான் வாங்கிருக்கீங்க.
ஆமா.
லாஸ்ட்ல 11 எவ்வளவு சொன்னீங்க?
11 ரூபா கொடுத்துருவோம்.
11 ரூபான்னு கொடுத்துருவோம் நீங்க.
ஆமாய்யா ஆமாய்யா.
நல்ல ஆடா வச்சிருக்காங்கன்னா சரியான ஆடு. நல்லா கொடியாட்டு வர்க்கமா இருக்க மாதிரி இருக்கு.
கொடியா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா அதுல கிராஸ், அதுல கிராஸ்.
கிராஸ் கிராஸ் நல்லா நீட்டு உயரம் நெட்டெல்லாம் இருக்கலாம், நல்லா இருக்கு.
ஆமா ஆமா.
ஆனா குட்டியெல்லாம் நல்லா அதே மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி இருக்கு. சைஸ் இருக்கு, சைஸ் இருக்கு.
சைஸ் சைஸ் நல்லா இருக்கு. சரி, நன்றி.
ஆ thanks.
நல்லா டாப் கடான சந்தையில வந்ததுல ஒரு 2 கடை நல்லா டாப்பா இருக்கு. அதுல ஒரு கடை இந்த கடை தான் நல்லா சந்தைக்கு ஆகக்கூடிய நல்ல ஒரு சரியான கடை. தூண்ல கட்டி போட்டிருக்காங்க. ஆனா தூணை சுத்திக்கிட்டு வருது. சந்தைக்கு அவங்க கொம்பு நல்லா ரவுண்டு கொம்புன்னு சொல்லக்கூடிய நல்ல சரியான கடை. ஆடு நல்ல கிடாய் நடக்கிற நடையை பாருங்க, நல்லா என்ன ஒரு இதா நடக்கணும் பாருங்க. நல்லா பீரங்கி மாதிரி நடக்கு பாருங்க. கிடாய பாருங்க, நல்ல சண்டைக்கு பாருங்க, சண்டைக்கு தயாரா இருக்கணும். சண்டைக்கு ஏத்த கிடான்னு. ஆனா எவ்வளவு ரூபாய் வாங்கி கட்டிருப்பாங்க நினைக்கிறேன், எவ்வளவு ரூபாய்க்கு வாங்கியிருக்காருன்னு தெரியல. ஆள் இல்ல, 4 இருந்தா விலை கேட்கலாம், ஆள் இல்ல. 2 கிடாய்க்கு பக்கத்துலயுமே ஆள் இல்ல. சரியான கிடாயா நிக்கு. சரியான சண்டைக்கு முட்டுக்கு ஏத்த சரியான கிடான்னா தேர்வு பண்ணா அந்த மாதிரி கிடாயை தேர்வு பண்ணுங்க. முட்டுக்கு தயாரா இருக்கு, சண்டைக்கு தயாரா இருக்கணும்.
ஆளே
இது நல்லா டாப் கிடா தான், சூப்பர் கடை. நல்ல சண்டைக்கும் இதை பயன்படுத்தலாம்னா கிடாய சண்டைக்கும் பயன்படுத்தலாம், எதுக்குனாலும் பயன்படுத்தலாம். சண்டைக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு டாப் லெவல் கடானா 2 கடை. அதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்த கடை ஒண்ணு, அதுக்கடுத்து இந்த கடை ஒண்ணு. ரெண்டுமே சரியான கடை. எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. முட்டு காவும், முட்டு காவக்கூடிய கடை தான்.
ஒரிஜினல் எட்டயபுரம் குட்டிகள் தான். புளியம்பூர் குட்டிகள் ஒரிஜினல் எட்டயபுரம் புளியம்பூர் குட்டிகள். புளியம்பூர் குட்டிகள் காலையில கொண்டு வந்தா சேல்ஸ் ஆகாம கிடைக்கும். மேலும் பெட்டை மறிகள் கிடாவிட்டு கிடைக்கிறது எல்லாமே பெட்டை மறிகள். 7 மறியுமே நல்ல ஒரிஜினல் எட்டயபுரம் குட்டி தான். கொடியாட்டு குட்டி தான். புளியம்பூர் கரும்பூர் கலந்ததும் கிடக்கு. ரெண்டையும் கலந்த கலவையும் கிடக்கு. நல்ல குட்டிகள். ஆனா பெட்டை குட்டினா கிடா குட்டினா நேரத்துக்கு சேல்ஸ் ஆயிருக்கும். பெட்டை குட்டினா இன்ன வரைக்கும் விற்பனை ஆகாம இருக்கு. கிடா குட்டினா அவருக்கு கொடுத்துருப்பாங்க. ஆனா நல்ல குட்டினா வளர்ப்பு எடுத்து வளர்க்கலாம். சூப்பர் குட்டியா இருக்கு.
ஆமா ஆமா.
விலைகள் வந்து கம்மியா தான் சொல்றாப்புல, அங்க கூட சொல்றாரு. நான் வந்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து நம்ம வாங்கிக்கலாம். ஜோடி 7000 ரூபா சொல்லுவாங்க. ஜோடி 7000 ரூபா. கிடா மாதிரினா ரேட்டு கூட இருக்கும். ஜோடி 7000 ரூபா சொல்லுவாங்க. மொத்தமான கொஞ்சம் அனுசரிச்சு வாங்கிக்கலாம். மொத்தமா
அப்புறம் முடிச்சதா
வேப்பங்குளம் நல்லா சாப்பிடுவோம். நல்லா பெல்ட் போட்டு கிடாயை நல்லா தோரணை கட்டிருக்காங்க. கிடாயை வாங்கி தான் போயிட்டுருவாங்க. பார்க்கையிலே நல்ல ஒரு அழகு, நல்ல ஒரு இதா இருந்தது. சரிப்பா ஒரு வீடியோ எடுத்துருவோம். கிடாய் நல்லா வெள்ளை கலரு, கண்ணுல மட்டும் கருப்பு இருக்கு, மூஞ்சி மூக்கெல்லாம் கொஞ்சம் வெள்ளை விழுந்திருக்கு. நல்ல நல்ல கிடாயா இருக்கு. சண்டைக்கு ஆகும். ரொம்ப நல்ல ரெண்டு பேரும் உருவி விட்டுப்பாங்க நினைக்கிறேன். ரொம்ப நல்லா சூப்பரா இருக்கும் கிடா. ஒரு 6 பல் வரைக்கும் சேர்ந்துருக்கும் கிடா. கறி இருக்கும் ஒரு 30க்கு மேல இருக்கும். 30 கிலோவுக்கு மேல இருக்கும். 30 கிலோவுக்கு மேல இருக்கும். நல்ல கிடா, சூப்பர் கிடாயா இருக்கும். கிடா சைஸ் சண்டைக்கு ஆகும்னா முட்டுக்கு ஆகும். கால் கணம் தரமா இருக்கும். கிடாயை பார்த்துட்டு நல்ல பெரிய பெரிய கடாயா போட்டிருக்காங்கன்னா நல்ல மயிலம்பாடி கடாய் கிடக்கு. நல்ல செங்குட்டின்னு சொல்லக்கூடிய செங்குட்டி கடாய்களும் கிடக்கு. நல்ல செங்கடாய்கள் கிடக்கு. நம்ம கோயில்களுக்கு வெட்டக்கூடிய செங்கடாய்களும் கிடக்கு. மயிலம்பாடி கடாய் கிடக்கு. மயிலம்பாடி, இதுதான் மயிலம்பாடி கடா, மயிலம்பாடி கிடக்கு. பிளஸ் அந்த லாஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கருப்பு, சுத்த கருப்புல ஒரு கடை கிடக்கு. இந்த சுத்த கருப்பு கடாயெல்லாம் ரேரா தான் கிடைக்கும். பாருங்க, அந்த சுத்த கருத்த கடை செம்மராட்டம் கடாயில வந்து சுத்த கருத்த கடை ரேரா தான் கிடைக்கும். நல்ல, ஆனா நல்ல பிரீடு, நல்ல பிரீடு, நல்ல கடாய்கள். எப்படியும் ஒரு 4ல இருந்து 6 பல்லு வரைக்கும் பட்டிருக்கும். பல்லு சேர்ந்ததும் இருக்குண்ணே, பல்லு சேர்ந்த கடாயும் கிடக்கு. எல்லா கடாயுமே கிடக்கு. இந்த கடாயெல்லாம் ஒரு 6 பல்லு வரைக்கும் சேர்ந்திருக்கும். இந்த லாஸ்ட்ல இருக்கலாம் அந்த செங்கடாயின்னு சொல்லக்கூடிய ஒரு கடாயெல்லாம் 6 பல்லு வரைக்கும் சேர்ந்திருக்கும். இது வந்து நம்ம எட்டயபுரம் பொட்டு கடாயின்னு சொல்லக்கூடிய படம். அந்த லாஸ்ட் இந்த ஓரமா நிக்கிறது, அந்த செங்கடாய்க்கு நேர் பக்கத்துல நிக்கிறது, அது கிராஸ். அது நல்ல பெரிய கடாய் தான். எல்லா கடாயுமே நல்ல பெரிய பெரிய கடாயா கிடக்கு. இது வந்து மொட்டை கடாய், இது கொம்பு இல்லாத கடாய்ங்க, சூப்பர் கடாய்கள். ஒரு ஐயா ஆடு வச்சிருந்தாரு, நல்ல ஆடா இருந்தது. நல்லா பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, நம்ம எட்டயபுரம் புளியம்போர்னு சொல்லக்கூடிய ஆடுதான். எட்டயபுரம் புளியம்போர்னு சொல்லக்கூடிய நல்ல ஆடு. நம்ம முதல்ல வீடியோல பார்த்த ஆடை விட இந்த ஆடு சூப்பர் ஆடு. இது நல்ல நல்ல பால் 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 வர்க்கமான ஆடு. நல்ல ஆடெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல பெரிய ஆடா, நீட்டு போக நல்ல நெட்டு ஆடு, உயரமான ஆடா இருக்கு. குட்டிகளும் பாத்தீங்கன்னா இந்த கலர்லயே வரும். நீங்க குட்டிகளும் எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியே புளியம்பூர் கொடையிலே வரும். ஒரு கன்னி ஆடும் பிளஸ் ஒரு கன்னி ஆடும் சேர்த்து வச்சிருந்தாங்க. ரெண்டு ஆடு வச்சிருக்காப்ப, ஒரு கன்னி ஆடு பிளஸ் ஒரு வந்து புளியம்பூர் ஆடு, ரெண்டு ஆடுமே வச்சிருக்காங்க. ரெண்டு ஆடுமே நல்ல ஆடு. ரேட்டு கேட்டேன், அண்ணா ரேட்டு சொல்லல, நீங்க விற்கிறதா இருந்தா கேளுங்க அப்படின்ட்டாப்ல. அதனால ரேட்டு கேட்கல, விட்டுட்டேன், வேண்டான்ட்டு. வாங்குறதா இருந்தா கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டாப்ல. ஆனா ரெண்டு ஆடுமே சூப்பரா ஆடுனேன். எப்படியும் ஒரு குறைஞ்சது ஒரு 35 ரூபா வரைக்கும் ரெண்டு ஆடையும் சேர்த்து சொல்லலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கரெக்டா தெரியலண்ணே நமக்கு. ஆனா ஆடு ரெண்டுமே நல்ல ஆடு. ஆடுல வந்து எந்த குறையும் சொல்ல முடியாது, சூப்பர் ஆடுண்ணே. நல்ல ஒரிஜினல் மயிலம்பாடி குட்டிகள் வச்சிருக்காங்க. நல்ல விரிச்சி குட்டியா, வெளிச்சி குட்டி. அண்ணா குட்டிக்கு ஒரு பேர் சொல்லுவாப்புல, அண்ணன் கேட்போம் என்ன குட்டி அப்படிங்கிறத கேட்போம். நம்ம மயிலம்பாடின்னு சொன்னோம், மயிலம்பாடி இல்ல வெளிச்சி குட்டி அப்படின்னு சொல்லுவாப்புல. அண்ணன் போயிட்டாப்புல. கேட்போம், அண்ணன்டே கேட்போம் என்ன குட்டி அப்படிங்கிறத கேட்போம். வெளிச்சி குட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. வெளிச்சி குட்டின்னு அண்ணன் சொல்லுவாப்புல. குட்டிகள்லாம் வெளிச்சி குட்டியா, மயிலம்பாடி கிடையாது, வெளிச்சி குட்டி அப்படின்னு சொல்றாங்க அண்ணன். அன்னைக்கு சேல்ஸ் ஆயிருக்கு, எல்லாமே சேல்ஸ் ஆயிருக்கு. எல்லாமே கிடா குட்டிகள் தாங்க, எல்லாம் கிடா குட்டிகள். ஜோடி 12 ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணிப்பாங்க.
ஒரு போல இருக்கு.
ஆமா, ஒண்ணு போல கிடக்கு ஐயா. ஆமா,
வாங்கியிருக்கா?
இல்ல தெரியலண்ணே. அவன் அந்த அண்ணனுக்குள்ள எவ்வளவு
வாங்கியிருக்கா? போட்டோ அடிக்க
ஓட்டா இருக்கும். வெளிச்சி குட்டின்னு சொல்லக்கூடிய வெளிச்சி குட்டி நம்ம அண்ணாச்சிட்டே தான் கிடந்தது. வித்துட்டாப்புல. நம்ம அண்ணாச்சி தான் கிடந்தது, வித்துட்டாப்புல.
அண்ணாடிக்கிட்டியா?
ஆடு நல்லா சூப்பர் ஆடா வச்சிருக்காங்கண்ணா. இந்த அண்ணன் எப்போதுமே ஆடுகள் பாத்தீங்கன்னா நல்லா டாப் ஆடு, டாப் பிரீடு ஆடு தான் வச்சிருப்பாப்புல. கன்னியாடுல இருந்து எல்லா ஆடுமே பாத்தீங்கன்னா நல்லா இளம் ஆடு, 2 புள்ள ஆடு இல்ல 4 புள்ள ஆடா தான் இருக்கும். ஆடுகள் வாங்குனீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். ஆனா ஆடுகள் ஒவ்வொரு ஆடுகளுக்கும் ஒவ்வொரு ரேட் சொல்லுவாங்க. ஏன்னா ஆடுகள் வந்து அவ்வளவு நல்ல தரமான ஆடா இருக்கு. ஒவ்வொரு ஆடுகளுக்கும் ஒவ்வொரு ரேட் சொன்னாங்க, சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. அதனால நம்ம ரேட்டு கேட்கல விட்ட. ஒவ்வொரு ஆட்டுக்கும் ஒவ்வொரு ரேட்டு 12,000 ரூபாய்க்கு சொன்னாப்புல, 20,000க்கு இருக்கு ஆடு. எல்லாமே ஆட்டை பொறுத்து இருக்குண்ணே. இப்ப அந்த ஆடு இழுத்துட்டு போற ஆடு வந்து 12 ரூபா 13 ரூபான்னு முடிஞ்சிருக்குண்ணே. ஆடு எல்லாமே நல்லா டாப் பிரீடு ஆடு. கன்னி ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா 2-3 கன்னி ஆடு இருக்கு. கன்னியாடுகள் அப்படிங்கிறது நல்ல கன்னியாடுகள் நிறைய இருக்கு. கன்னியாடுகள் நிறைய வச்சிருக்காப்புல. நல்ல ஆடா வச்சிருக்காப்புல. சூப்பர் ஆடுண்ணே. ஆடு இந்த மாதிரி ஆடு வாங்கலாம்ண்ணா, நல்லா இருக்கும்ண்ணே. நல்ல ஆடா வச்சிருக்காங்க. ஆடு எப்போதுமே ஓட்டு வந்து நல்ல சூப்பர் ஆடா தான் இருக்கும். சென்னை ஆடுகளும் நிக்கி, சென்னை இல்லாத ஆடுகள் நிக்குண்ணே. கோழியும் கிடக்கு, சாவாலும் கிடக்குண்ணே. ரெண்டுமே கிடக்கு. நல்ல நாட்டுக்கோழி தான், நாட்டுக்கோழி பிரீடு தான். நல்லா ஒரிஜினல் நாடுன்னு சொல்லக்கூடிய நாட்டுக்கோழி தான். கோழி சந்தைகள் கோழி வந்து 1000 ரூபா வரைக்கும் சொல்றாப்புல. 1000 கிலோவை பொறுத்து இருக்கு பாரு ரேட்டு. 1000க்கும் இருக்கு, 1500க்கும் இருக்குன்னு சொல்லுவாப்புல. நல்ல கோழியை போட்டுக்காப்புல அண்ணன். நல்ல நாட்டு கோழியும் கிடக்கு, நாட்டு சாவாலும் கிடக்குண்ணே. சாவாலும் கிடக்கு, கோழியும் கிடக்கு, எல்லாமே வச்சிருக்காப்புல. முயல்லாம் எடுக்கணும்னு நினைச்சா இன்னைக்கு முயல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டாங்க, வித்துட்டாங்க. அதனால இன்னைக்கு முயல் வீடியோ எல்லாம் எடுக்க முடியல. கோழிகளை மட்டும் பாத்துக்கோங்கண்ணே.
1800.
1000 1000.
பப்பி நாய்க்குட்டி ஒரிஜினல் வீடு நல்லா இருக்கும் பாருங்க.
1000. எப்படின்னா உடுப்பிய?
எத்தனை மாசம் குட்டிங்க?
1.5 மாசம் ஆகுதுண்ணா.
1.5 மாசம் ஆகுது.
ஆமா,
பிரீடு எங்குள்ள பிரீடு? நம்ம லோக்கல் ஏரியாவா இல்ல வெளி ஏரியா பிரீடா?
வெளியில இல்ல, நம்ம லோக்கல்ல பாளையங்கோட்டை.
பாளையங்கோட்டை பிரீடு.
பாளையங்கோட்டை பாரு.
என்ன ரேட் சொல்லுவியா?
1200 2 கொடுத்தாச்சுண்ணா.
ரெண்டை கொடுக்குறீங்க.
ஒண்ணு இருக்கு.
ரெண்டு என்ன ரேட் கொடுத்தீங்க?
ரெண்டு குட்டி 2300 கொடுத்தேண்ணா.
2000.
ஒரு ஆண் ஒரு பொட்டையும். ஆமா, இது பொட்டை குட்டிண்ணா.
இது என்ன குட்டினா? கொட்டை குட்டி. வேற எதுவும் குட்டிகளை எல்லாமே நாய்க்குட்டிங்க சேல்ஸ் உண்டோ?
அது உண்டுண்ணா. நம்ம வேணா கான்டாக்ட் பண்ணுங்க.
பண்ணி உண்டு.
கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
877 899 1747.
877 899 1747. என்ன எல்லா ரகமான குட்டியும் வாங்கிக்கலாம்.
எல்லாம் இது கோழி, நாய்,
பண்ணில இருந்து எல்லாமே வாங்கிக்கலாம். பண்ண எல்லாமே வச்சிருக்கோம். ஆடு ஆடு
வான்கோழி, கினிக்கோழி, நாய், புறா எல்லாம் உண்டு. நம்ம வாங்கிக்கலாம். முயல் எல்லாம் வாங்கிக்கலாம்.
எல்லாமே வாங்கிக்கலாம்.
ஆமா,
ஒரு பெரிய பண்ண வச்சிருக்காரு.
கான்டாக்ட் பண்ணுங்க, கான்டாக்ட் பண்ண வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
எந்த ஊர்ல?
சுத்தமல்லி விளக்கு. ஆமா, பேட்டைக்கு பக்கத்துல ராஜாராம்.
யாரு? ராஜாராம்.
ஓகே.
வேணுமா?
விலை சொல்லுங்க.
ஏய், விலை சொல்லு பையன், விலை சொல்லு. என்ன ரேட் சொல்லுதியா கோழி?
இது 1200 ரூபாய் கொடுக்கணும்ண்ணே.
1200 சொல்லுதியா? இது என்ன ரக கோழிண்ணா?
இது நாட்டுக்கோழி தான். நாட்டுக்கோழில பெருவிடை
பெருவடை. 1200 மட்டும்.
200 மட்டும் தான்.
எவ்வளவுன்னா விடலாம் பையன்?
1000 ரூபா கொடுத்துறேன். 1000
1000 ரூபா கொடுத்துருவோம். எத்தனை கிலோ இருக்குண்ணா?
2.5 கிலோ இருக்கு.
2.5 கிலோ இருக்கு கோழி. சரிண்ணா. இன்னைக்கு நிலவரங்கள் எப்படி இருக்கு?
வியாபாரம் போட்டா வியாபாரம்.
புரட்டாசி மாசம்னால இந்த விலைக்கு புரட்டாசி மாசம்னால இந்த விலைக்கு தரோம்.
யார் அப்படியே
அது அடுத்த மாசம் இன்னும் கிலோகிராம் 50 ரூபா கூட வரும்.
கூட வரும்.
ஆமா, புரட்டாசி மாசம்னா கோழி கூட மலிவா இருக்கு.
கிலோ 50 ரூபாய்க்கு.
அப்படியே எடுத்து காட்டுங்க, மலிவா இருக்கு. அதனால கம்மியா கொடுக்கும். அவ்வளவு 1000 ரூபாய்.
1000 ரூபா.
ஆமா,
சரி. இன்னைக்கு இன்னே நிலவரம் எப்படி இருக்கு?
நீங்க சுமார் தான்.
சுமார் தான்.
பாத்து புரட்டாசி மாசம் பார்த்தீங்களா, அதெல்லாம் சுமார் தான்.
சுமாரா தான் இருக்கு.
ஆமா,
சரி சரி, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா.
ரொம்ப நன்றி.